ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டான evening snack recipe Madhampatty Rangarajan அண்ணன் செஞ்ச ரோட்டுக்கடை காளான் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபியை அவர் எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு காளான் நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா ஷேப்பும் கலந்துருக்கும். ஏன்னா இதில் பாதி நான் கட் பண்ணேன், என்னோடய ஹஸ்பண்டு, அப்புறம் நம்ம மஸ்கிட்டோ எல்லோரும் சேர்ந்து கட் பண்ணதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா இடித்து வச்சுருக்கேன். சோயா சாஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாஸ், ரெட் சில்லி சாஸ், இந்த மூணு சாஸும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம காளானை வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அதனால் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிக்கலாம். நூறு கிராம் காளானுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பெனஞ்சிக்குவோம் காளானை. கருவேப்பிலை சேர்க்கறதுனால எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்ல வாசனையாக இருக்குங்க. அதோடய ஃப்ளேவரே வந்துட்டு நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்குது. அதனால் கருவேப்பிலையை வந்து பொரிக்கும் போதும் அதே போல் தாளிக்கும் போதும் சேர்க்க மறந்துடாதீங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்துட்டு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது இந்த கருவேப்பிலை. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அப்படியே வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு விஷயங்க, இதை வந்து காளான எண்ணெயில் பொரிக்கும் போது நான்ஸ்டிக் இருந்தால் நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு அலுமினிய கடாயில் தான் போட்டு பொரித்து எடுத்தேன். அடியில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிக்கி ஆச்சு. இந்த காளான், பன்னீர் இதெல்லாம் பொரிக்கும் போது அடியில் வந்துட்டு கொஞ்சம் பிடிக்கும். அதுவும் நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம பொரிக்கிறதுனால நான்ஸ்டிக்காக இருந்தால் பெட்டராக இருக்கும். நான்ஸ்டிக் இல்லாத பட்சத்தில் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு சேர்க்குறோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கம்மியாக சேர்த்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ வந்து அடியில் கடாயோட அடியில் வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். இந்த காளான் பார்த்திங்கன்னா நல்லா முருவ ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதனால் ஒரு நாலஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது. இரநூறு கிராம் காளானையும் நான் வந்துட்டு ஒரே அடசல்ல போட்டு பொரித்து எடுத்துட்டேன் ஃப்ரை பண்ணி. எனக்கு அஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது இந்த காளானை பொரித்து எடுக்கிறதுக்கு. நல்லா முருவலாக முருவி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். என்னோடய செல்லக்குட்டிக்கும் நான் பண்ணுறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். அதனால் எனக்கு கலர் பாருங்கள் அவ்வளோ ரெட்டிஷாக இல்லை. நீங்கள் வந்துட்டு நல்ல கலர்ஃபுல்லாக வேணும்னா நல்லா மிளகாத்தூள் தாராளமாக சேர்த்துக்கோங்க, காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால். இப்போ செல்லக்குட்டி குட்டீஸ்லாம் வந்துட்டு அவ்வளோவா காரமாக சாப்பிட மாட்டாங்க. நம்ம தாளிக்கும் போதும் வேறு காரம் சேர்ப்போம் இல்லைங்களா, அதனால் நான் கொஞ்சமாக தான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் நல்லா முருவலாக. இப்போ இதை ஓரமாக வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிருவோம். ரோட்டுக்கடை காளான் தாளிக்க ஆரம்பித்தாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை நல்லா வந்து உதிர்த்துக்கோங்க. உதிர்த்து பண்ணும்போது என்ன ஆகும்னா சீக்கிரம் வதங்கிரும், நல்லாவும் உங்களுக்கு கம்பைண்ட் ஆகி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கறி மசால். இப்போ பார்த்திங்கன்னா கரம் மசால், கறி மசால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான மசால் இருக்குது. இதில் கரம் மசால் நம்ம சேர்க்க மாட்டோம், கறி மசால் தூள் மட்டும்தான் சேர்ப்போம். அதே போல் தான் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணன் செய்யும் போதும் கறி மசால் தூள் தான் சொன்னார். அதுதான் வந்துட்டு இந்த காளானுக்கு வந்துட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கரம் மசால் சேர்க்காதீங்க, கறி மசால் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலாவை பெரட்டி விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து பாருங்கள், நல்லா தண்ணியாக தான் இருக்கும். இது நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய சாஸ் எல்லாத்தையும் இது கூட சேர்க்க போகிறோம். ஒரு நாலஞ்சு நிமிஷம் போல் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ இதில் சோயா சாஸ், தக்காளி சாஸ், ரெட் சில்லி சாஸ், இது எல்லாமே நம்ம ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கு நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே சேம் சாஸ் தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் வினிகர் மட்டும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சமாக அந்த இது சுண்டி வரும். தண்ணி சுண்டி உங்களுக்கு வந்து ஒரு கெட்டியாகிற கன்சிஸ்டன்சி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க காளானை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இந்த தண்ணி சுண்டி வர்றதுக்கு எனக்கு ஒரு நாலஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது. மீடியம் ஃப்ளேமில் நான் வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கக்கூடிய காளான் இது கூட சேர்க்குறோம். சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து தக்காளி சாஸ் கம்மியாக பட்டது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தக்காளி சாஸ் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாமே நல்லா கம்பைன் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த ரோட்டுக்கடை காளான் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கிரேவியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். அந்த செமி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இது எப்படி இருக்கும்னா நம்ம ஆற ஆற கொஞ்சம் கெட்டி ஆகிடும் கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்ததுனால. அந்த செமி கிரேவி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அந்த தண்ணி பதமாக இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ காளானில் இருக்க அந்த கார்ன்ஃப்ளவரே வந்துட்டு நல்லா வந்து மற்ற மசாலாவோட மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி கொஞ்சம் கொல கொலங்கிற மாதிரி அந்த கொல கொழப்பு தன்மை வரும் பார்த்திங்களா, அதுதான் இந்த ரோட்டுக்கடை காளானுக்கு டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும்.
இப்போ நம்மளோட ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு பச்சை வெங்காயம் மேலே சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிளான ரோட்டுக்கடை காளான் மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணன் எப்படி செஞ்சாரோ அதே மெத்தடில் செஞ்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த தக்காளி சாஸ், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நம்ம இடித்து போட்டோம் இல்லைங்களா, அதோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு ரோட்டுக்கடை காளான் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஒன்றுங்க, இந்த மாதிரி ரோட்டுக்கடை காளான் செய்யும்போது ரெண்டு மூணு பாக்கெட் காளான் வாங்கி செஞ்சாதாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கரெக்டாக வரும். ஏன்னா சீக்கிரம் காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்கள் செய்யும்போது ஒரு ரெண்டு பாக்கெட்டாவது செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு காளான் கிடைக்காது. இந்த காளான் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கடை காளான் நம்ம வந்து காளான் வச்சு மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணன் செஞ்ச மாதிரியே செஞ்சுருக்கோம். முட்டைக்கோஸ் வச்சு ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் வரப்போகிற நாட்களில் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye, take care.